ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மேட்ச்சில் வந்து உட்கார வச்சுட்டு கடைசி கேமில் வந்து ஏதோ உப்புக்கு சப்பானி மாதிரி வந்து பவுலிங் கொடுத்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா Arjun Tendulkar வந்து தன்னோட கோவத்தை வந்து பவுலிங் மூலமாக வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுவும் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரான ஸ்டாயினிஸே வந்து அடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா Arjun Tendulkar அந்த அளவுக்கு வந்து கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. Mumbai indians பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடைசி கேமில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியோட வந்து ஆடுறாங்க. இந்த போட்டி வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாத போட்டின்னு தான் வந்து சொல்லணும். லக்னோ வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது பெரிய மார்ஜினில் ஜெயிச்சா கூட ப்ளஸ்ஸுக்கு இனிமேல் அவங்க வரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னொரு புறம் மும்பை ஆல்ரெடி வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் Arjun Tendulkar க்கு வந்து Hardik Pandya இந்த கடைசி கேமில் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து பும்ராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா Arjun Tendulkar க்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. Rohit Sharma கேப்டனாக இருந்தப்ப கூட ஏதோ சச்சின் மேலே இருக்க மரியாதையினால பார்த்தீங்கன்னா சச்சினுக்காக ஒரு 4-5 கேம்லையாச்சும் Arjun Tendulkar ஐ பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வருவார். ஆனால் வந்து Pandya அவருடைய ஸ்டைலே வேற மாதிரி இருந்துச்சு. Arjun Tendulkar க்கு ஒரு போட்டியில் கூட பார்த்தீங்கன்னா வாய்ப்பே வந்து கொடுக்கல. இந்த கடைசி கேமில் தான் வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை வந்து ரொம்ப சரியாக Arjun Tendulkar பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் 2 ஓவரில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 10 ரன்களை மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்துருப்பார். இத்தனைக்கும் வந்து துஷாரா பார்த்தீங்க அப்படின்னா 11 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. அதுமாரி வந்து வதேராவும் 13 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ அவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு வந்து Arjun Tendulkar க்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி தான். இருந்தாலும் 10 ரன்னை மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அப்போ தான் ஸ்டாயினிஸுக்கு வந்து ஒரு பாலை போட்டிருப்பாரு. அதை வந்து ஸ்டாயினிஸ் வந்து அடிச்சப்ப அது வந்து Arjun Tendulkar கிட்ட வந்திருக்கும். பால் எடுத்து ரொம்ப ஆக்ரோஷத்தோட ரொம்ப கோவத்தோட பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற மாதிரி வந்து ஸ்டாயினிஸை பார்த்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துருப்பாரு. இதை பார்த்துட்டு ஸ்டாயினிஸே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து அதிர்ச்சி ஆயிருப்பார். அப்போ வந்து சான்ஸ் கிடைக்கலங்கிற அந்த கோவம் வந்து அவருடைய பவுலிங்கில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுது. நன்றி.